Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, 30 அரசு அதிகாரிகளை பொதுவெளியில் தூக்கிலிட்ட வடகொரிய அதிபர், காரணம் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பல தென்கொரிய ஊடக அறிக்கைகள் பேரழிவுகரமான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை தடுக்க தவறியதால் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் 30 அதிகாரிகளை தூக்கிலிட உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த பேரழிவு சுமார் 1000 இறப்புகளை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. தென் கொரியாவின் சோசன் டிவியின் அறிக்கையின்படி வடகொரிய அதிகாரி கூறியதாக கிம் ஜாங் உன் சமீபத்திய வெள்ளத்தால் ஏற்பட்ட ஏற்றுக்கொள்ள முடியாத உயிரிழப்புகளுக்கு பொறுப்பானவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். அதிகாரிகள் மீது ஊழல் மற்றும் கடமை தவறியதாக குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த மாத இறுதியில் அவர்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இது நடந்தது 2024 ஆகஸ்ட். வெள்ளம் பாதித்த பகுதியில் உள்ள 20 முதல் 30 பணியாளர்கள் கடந்த மாத இறுதியில், அதாவது இந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் ஒரே நேரத்தில் தூக்கிலிடப்பட்டனர் என்றும் அதிகாரி மேற்கோள் காட்டினார். தூக்கிலிடப்பட்ட அதிகாரிகளின் அடையாளங்கள் வெளியிடப்படவில்லை என்றாலும் வடகொரிய மத்திய செய்தி நிறுவனம், அதாவது KCNA, 2019ஆம் ஆண்டு முதல் சாகாங் மாகாண கட்சி குழுவின் செயலாளரான காங் பூங் ஹூன் கிம் ஜாங்கால் தங்களுடைய பதவிகளிலிருந்து நீக்கப்பட்ட தலைவர்களில் ஒருவர் என்று ஐநா தெரிவித்துள்ளது. ஜூலை மாதம் வடகொரியாவில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கடுமையான மழையாலும் 4000 வீடுகள் பாதிக்கப்பட்டது. மேலும் 15,000 குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்தனர். இந்த கிம் ஜாங் உன் அவர்களே பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு வெள்ளத்தால் முற்றிலும் வெள்ளத்தில் மூழ்கிய சுற்றுப்புறங்களை மீண்டுமே கட்டி எழுப்பவும் மீட்டெடுக்கவும் பல மாதங்களாகும் என்று கூறினார். தாய்மார்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஊனமுற்ற வீரர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய குழுக்கள் உட்பட 15,000த்திற்கும் மேற்பட்டோர் பியாங்காவில் அரசாங்கம் தங்குமிடம் வழங்கியது. இருப்பினும் வடகொரிய தலைவர் வெள்ளத்தால் அதிக இறப்பு எண்ணிக்கை பற்றிய செய்திகளை மறுத்தார். இந்த கூற்றுக்களை தவறான வதந்திகள் என்று நிராகரித்தார். வடகொரியாவின் சர்வதேச நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட வேண்டுமென்றே ஸ்மியர் பிரசாதத்தின் ஒரு பகுதியாக தென்கொரியா இந்த வதந்திகளை பரப்புவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சர்வதேச கொரிய தீபகற்ப மன்றத்தின் முன்னாள் வடகொரிய ராஜதந்திரி லீ இல் கியூ சமீபத்தில் வெள்ளம் சேதம் ஏற்பட்டிருந்தாலும் சமூக பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் நிர்வாகிகள் மிகவும் கவலையுடன் உள்ளனர். அவர்கள் எப்போது தங்கள் உயிர் பறிபோகும் என்ற அச்சத்தில் வாழ்ந்தனர். கொரியா டைம்ஸின் கூற்றுப்படி கோவிட்-19 தொற்று நோய்க்கு பிறகு வடகொரியாவில் பொது மரண தண்டனை வியத்தகு முறையில் அதிகரித்துள்ளது. தொற்று நோய்க்கு முன்பு நாடு பொதுவாக ஆண்டுக்கு 10 பொது மரண தண்டனைகளை கண்டது. இருப்பினும் அந்த எண்ணிக்கை வருடத்திற்கு ஏறக்குறைய 100 பொது மரண தண்டனையாக உயர்ந்துள்ளது. இது கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகரிப்பை குறிக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.